Seithimalar YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிற தலைப்பு என்னென்னா கர்மா விஸ் ஜாதகம். ஜாதகம் அப்படின்னா 12 கட்டங்களை கொண்டதான் நம்மளுடைய ஜாதகம். அதில் நம்ம எந்த இடத்துல வந்து எந்த டைமில் பிறக்கிறோமோ அதுதான் நம்மளோட லக்ன புள்ளியாக சொல்லப்படுது. இன்னொன்று என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா, இந்த 12 பாவத்திலையும் 12க்கான சூட்சமங்களை வந்து நம்மளுடைய பெரியவர்கள் வந்து அதை வகுத்து வச்சுருக்காங்க. சித்தர்கள், மகான்கள் இவங்கெல்லாம் ஜோதிடம் வந்து ஒரு மிகப்பெரிய கலை. அந்த கலையில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு கிரகமும் நம்ம பிறக்கும்போது எந்தெந்த பிளேஸில் விழுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய பிரதிபலிப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ லக்னம் ஃபஸ்ட்டு அப்படின்னா ரெண்டாம் பாவம் வந்து தனம், குடும்பம், வாக்கு இதை பற்றி கொடுக்கறது. மூணாம் பாவத்தை வந்து சொல்லும்போது சகோதர ஸ்தானங்களை பற்றியும் வெற்றி ஸ்தானங்களை பற்றியும் சொல்லுது. நாலாவது வந்து நம்ம எப்படி வசதியாக வாழ போகிறோம் அப்படிங்கிற இடத்த வந்து சொல்லுது. அஞ்சாம் இடம் வந்து பூர்வ புண்ணியம், அதை பற்றி குலதெய்வத்தை பற்றி சொல்லுது. ஆறாம் பாவம் வந்து ருணரோக சத்ருஸ்தானத்தை பற்றி சொல்லுது. ஏழாம் பாவம் வந்து நம்மளுடைய partners, life partners, business partners, இந்த மாதிரி பார்ட்னர்ஷிப்பை பற்றி சொல்லக்கூடிய இடம் இது. 8 வந்து நம்மளோட அதிர்ஷ்டம், தண்டனை, ஆயுள் இதை பற்றி சொல்லப்படுது. ஒன்பதாம் வந்து பாக்கியஸ்தானம். வாழ்க்கையில் நம்ம செஞ்ச புண்ணியத்துக்கு என்னென்னலாம் கிடைக்குமோ அதெல்லாம் இந்த ஒன்பதாம் இடத்து பாக்கியஸ்தானத்தில் நம்மளுக்கு கிடைக்கும். 10ஆம் இடம் வந்து கர்மஸ்தானம், தொழில் ஸ்தானம். நம்ம என்ன கர்மம்னா நம்ம வந்து என்னென்னா ஒரு விஷயத்தை செஞ்சு அதில் ஏர்ன் பண்ணி நம்ம சாப்பிடக்கூடிய விஷயந்தான் வந்து 10ஆம் இடம். 11ஆம் இடம் லாபஸ்தானம், 12ஆம் இடம் விரயஸ்தானம். ஸோ இப்படி 12 பாவங்களும் நம்மளுக்கு சொல்லப்படுது. இந்த 12 பாவத்துக்குள்ள எந்தெந்த கிரகங்கள் வந்து எங்கெங்கே இருக்கோ அதுதான் நம்ம செஞ்ச கர்மாவனுடைய பிளேஸ். அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த கிரகங்களும் போய் உக்காந்துருக்கும். தனம், குடும்பம், வாக்கு அப்படின்னு சொல்கிறோம். வாக்கு அப்படின்னா என்னத்தோ, ஒருத்தவங்களை நம்ம வாக்கால் காயப்படுத்தி அதனால வந்து அவங்க கஷ்டப்பட்டு ஏதோ ஒன்று அவங்களுக்கு ஆயிடுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த ரெண்டாம் இடம் பாதிக்கப்படும். மூணாம் இடம் சகோதரஸ்தானம். சகோதரர்களுக்கு நமக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாமல் போகிறது. நிலம், இப்போ செவ்வாய், இது செவ்வாயினே வச்சுக்கோங்க. இப்போ மூணாம் பிளேஸில் வந்து செவ்வாய் உட்காருதுன்னு வச்சுக்கோங்களேன், சகோதரர்கள் இருக்காங்க, அது சகோதரஸ்தானம். அப்போது என்னன்னா அந்த ஸ்தானம் வந்து செவ்வாயும் அந்த சகோதர ஸ்தானம் தான், சகோதரத்துக்கு காரத்துவமான அந்த கிரகம். ஸோ அந்த இடத்துல வந்து செவ்வாய் வந்து உக்காந்து அப்போது அது பாதிக்கப்பட்டிருந்துச்சு அப்படின்னா, அப்போ போன இதில் வந்து நம்ம வந்து அது சம்மந்தமாக நில சம்மந்தமாகவோ இல்லை சகோதர சகோதரிகளுக்காகவோ நம்ம பெரிய துரோகங்களையோ இல்லை கஷ்டங்களையோ இழைச்சிருந்தோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கும். இப்படி ஒவ்வொரு பாவத்துக்கும் இப்போ ஏழாம் பாவம் எடுத்துக்கிட்டிங்கன்னா மனைவி ஸ்தானம், மனைவியினால் வரக்கூடிய நல்லது கெட்டது எல்லாமே சொல்லக்கூடியது அந்த பாவம். அப்புறம் பார்ட்னர்ஷிப்பு, தொழில், இதில் வந்து எல்லாமே சொல்லக்கூடிய இடம் அந்த ஏழாம் பாவம். இப்படி ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு கிரகங்கள் சொல்லியிருக்கிறாங்க. சூரியன் வந்து தந்தை, சந்திரன் வந்து தாய், செவ்வாய் வந்து சகோதரன், புதன் வந்து தாய் மாமன், குரு வந்து குரு ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய எல்லாருமே, சுக்கிரன் வந்து மனைவியும் சொல்கிறாங்க. அண்ட் then நமக்கு சம்பாதிச்ச பணத்துக்கான ஒரு நிலையை எப்படி நம்ம வச்சுக்குவோம் அப்படிங்கிற இடத்தையும் நம்மளுக்கு சொல்லக்கூடிய இடம். அத்தை வழி உறவு எல்லாமே சுக்கிரனோட சொல்லப்படுது. சனி பகவான் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம ஆயுள்காரங்கன்னா நம்ம சொல்லப்படுறாங்க. அண்ட் then பார்த்திங்கன்னா நம்ம தொழில் என்ன தொழில் செஞ்சு நம்ம வந்து ஏர்ன் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் சொல்லக்கூடிய இடம் தான் இந்த சனி பகவான். அடுத்தது ராகு கேது, இவங்க ரெண்டு பேருமே சாயா கிரகங்கள், அதாவது நிழல் கிரகங்கள் நம்ம சொல்லப்படுறோம். ஆனால் அவங்களும் நம்மளுடைய கிரகங்களில் நம்மளுடைய கட்டத்தில் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடியவங்க தான், மிகப்பெரிய இடத்துல ஆதிக்கத்தை செலுத்தக்கூடியவங்க தான். இவங்களெல்லாம் தாண்டி ஒருத்தவங்க இருக்காங்க, மாந்தின்னு சொல்லிட்டு. மாந்தி எந்த நட்சத்திரத்தில் உக்காருதோ ஒரு நட்சத்திரத்தோட பாவத்தையும் அந்த அந்த தன்மையுமே அது கெடுக்குது. அது நிறைய நாங்கள் ஆய்வு பண்ணியிருக்கோம். மாந்தி வந்து 11வது பிளேஸில் இருந்தால் மட்டும்தான் ஒரு நல்ல பலன் சொல்லப்படுது. மற்ற இடத்துல எங்கே உக்காந்துருந்தாலும் எந்த நட்சத்திரத்தில் சாரம் வாங்கி உக்காந்துருக்கிறாரோ அந்த நட்சத்திரத்துக்கான தன்மையே அது கெடுத்துது. இப்போ உதாரணமாக சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் உக்காந்துருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். சுக்கிரன் யார் நம்ம சொல்லணும்? மனைவி. ஒரு ஆணாக இருந்தால் மனைவி சொல்கிறோம். அந்த இடத்த வந்து என்ன பண்ணுது, அது கெடுக்க தான் பார்க்குது. இது நிறைய ஜாதக ஆய்வு மூலமாக நாங்களும் பார்த்துருக்கோம். அதுக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு பரிகாரங்கள் கோவில்கள்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அங்கே போகும்போது அதற்கான நிவர்த்திகள் நமக்கு கிடைக்கிது. ஸோ நம்ம வந்து ஒரு கிரகம் வந்து ஒரு இடத்துல நம்ம ஜாதகத்தில் உக்காண்டிருக்குது அப்படின்னாவே அது நம்ம பூர்வ புண்ணியத்தில் செஞ்ச கர்மத்தின் பலனாக தான் அந்த கிரகத்தை வந்து அந்த இடம் வந்து அந்த இடத்துல வந்து உக்காந்துருக்குது. அப்போது நம்ம வந்து கடவுளை வந்து குறை சொல்லிலாம் பிரயோஜனம் கிடையாது. நன்மையும் தீமையும் பிறர் தர வராது அப்படிங்கிற மாதிரி நம்ம செஞ்சதுக்கு தான் அந்த கிரகங்கள் வந்து நம்ம கட்டத்தில் உட்காந்துருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துக்கணும். உணர்ந்து அதுக்கு ரெமெடி தேட தான் பார்க்கணுமே ஒழிய குறை சொல்வதனால எந்த ஒரு விஷயமும் நடக்க போகிறதில்ல. ஸோ ஜாதக ஆய்வு அறிந்து அது மூலமாக நம்ம பரிகாரங்களை தேடி நம்மளுடைய கஷ்டங்களையும் துன்பங்களையும் குறைச்சிக்கிட்டு நிம்மதியாக வாழணும்னு வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.